Ramar Thallattu சில புக்குகளை பார்த்து அடியனும் சேர்ந்து எழுதிய தாலாட்டு அது. ராமாயணமே அந்த தாலாட்டு. கைத்தலங்கள் கொண்ட நல்லி கலை கோட்டு மாமுனிவர் செய்த தவ வேள்வியினால் ஸ்ரீராமர் சிறக்க பிறந்தாராம். குவலயத்தோர் கொண்டாட குடுமி பிராயமதில் தவமுனிவர் சொல் கேட்டு சுவாமி தடகைதாராம். கல்லாமகலிகைக்கு கவுதம் முனி சாபமிட எல்லார் வினை தீர்த்து சுவாமி எல்லையற சாண்டாராம். பாம்பு கண்பட்டுடுத்தி சீதை பந்தடிக்கும் வேளையிலே மாயமாய்வில் வளைத்து சுவாமி மாலையிட்டு கொண்டாராம். மாலையிட்டு கைப்பிடித்து சீதை மாணிக்க தேரேறி ஆராட தெரசைய யானை வந்து தேரிழுக்க ஊரார் வடம் பிடிக்க சீதை உத்தமியாள் தேரில் வர நாட்டார் வடம் பிடிக்க சீதை நாயகியாள் தேரில் வர தேரின் மேல் பந்தடித்தாள் சீதை தெய்வகுலவம் சமாம். தாயாறு சொல் கேட்டு சுவாமி தனியே வழி நடந்தார். சிற்றன்ன சொல் கேட்டு சுவாமி சென்றாராம் கனகத்தே. சீதையுடன் கனகத்தே சென்றார் பெருமாளாம். அந்த வனந்தனிலே அமர்ந்திருக்கும் வேளையிலே மாயம்மான் துள்ளி வனத்தில் விளையாட மாயம்மான் வேணும் என்று சீதை பிடித்து வர சொன்னாளாம். மாயம்மான் முன்னோட சுவாமி மானுக்கு பின்னோட கொப்படந்த சோலையிலே குயில் கூவும் மண்டபத்தில் செப்படந்த சிதையரை சுவாமி தேடி திரிந்தாராம். தேடி திரிந்தாராம் சிதையரை காணவில்லை. ஓடி நடந்தாராம் உள்ளங்கால் கொப்பளிக்க வீசி நடந்தாராம் விரலெல்லாம் கொப்பளிக்க. பட்டணங்கள் தேடி சீதை பைங்கிளியை காணவில்லை. தேசமெங்கும் தேடி சீதை தேன்மொழியை காணவில்லை. தான் தேடி காணாமல் சுவாமி தன் தம்பியற தேட விட்டார். இளைய பெருமாளும் எங்கெங்கோ தேடி வந்தார். எங்கெங்கும் தேடி ஏங்கி முகம் வாடி பார்க்க தெரிஞ்சாராம் சுவாமி பவளவாய் நவுலர. பக்காவே கொக்கே வனத்தில் மெஞ்சடையும் பட்சிகளே அன்னமே தாராவே சீதை அம்மன் வர கண்டியளா. வண்ணக்கழுகு ஒன்று வழி மறித்து செய்தி சொல்ல ஆகாய தேரேறி சீதை அருகமணி பட்டுடுத்தி துயிலுறிஞ்சி விட்டறிஞ்சு சொகவனம் சென்றாளாம். அந்த வனந்தனிலே அணியிடையை தேடுதற்கு சுக்ரீவன் தன்னையுமே சுவாமி தோழமையா கொண்டாராம். ஆழி கொடுத்து அனுமார துதனுப்பி கனையாழிகை கொடுத்து சுவாமி கண்டு வர சொன்னாராம். வாழும் இலங்கை நகர் வழி பார்த்து நின்றாராம். ஆழிகடல் தாண்டி அனுமார் இலங்கை நகர் தீமூட்டி திரும்பி அனுமார் உரைக்க சுவாமி சீதை செயல் கேட்டாராம். வாலி படை கூட்டி வங்க கடல் அடைச்சு ஆழி படை கூட்டி அங்கே அணை போட்டு கடலை வழியாக்கி சுவாமி கல்தூணவில்லாக்கி ராவப்பகலாக்கி சுவாமி ராவணனை எய்ய வந்தார். குன்று போல் வந்து நின்ற கொடியதொரு ராவணனை இன்று போய் நாளை வா என்ற பெருமாளாம். வானரங்கள் என்ற மகாசேனை தன்னுடனே தான் இலங்கை தான் அடக்க சுவாமி தண்டெடுத்து வந்தாராம். யாரப்பா ராவணா இறங்கப்பா மேட விட்டு பாரப்பா ராவணா சுவாமி படை கூட்டி வரதைப்பார். இலங்காபுரியப்பா இந்திரனே உன் சீமை குரங்கால் அழிந்தது பார் கோமானே உன் சீமை. பச்சப்பன வகுந்து பாரவில்லை நானேற்றி 10 மணி முடியும் 12 தோள்களையும் தத்து விழச் செய்த தடம் பெரிய சேவகனாம். எட்டிலங்கை சுட்டு இலங்கை நகர் தான் அழித்து திட்டமுடன் ஜானகியை சுவாமி சிறை மீட்டி வந்தாராம். பூண்டம் மணித்தேரும் பொன்னிலங்கை மாநகரும் மீண்டும் அவர் தம்பி விபீஷணர்க்கு இந்தாராம். அயோத்தி நாட்டை ஆண்ட பெருமாளோம்.
அடுத்தது ஆண் குழந்தைக்கு தனியாக தாலாட்டு, ஆண் குழந்தை தாலாட்டு நல்ல சொல்லாக சொல்லணும். குழந்தைகளுக்கு நல்ல சொல்லாக சொல்லணும்.
கொன்றை அணிந்தம்பலத்தில் கூத்தாடும் ஐயனுக்கு வன்றொண்டனாக வளர்ந்தவனும் நீதானோ. கல்லை பிசைந்து கனியாக்கி செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவனும் நீதானோ. தேவாரப்பாகும் திருவாசகத்தேனும் நாவார உன்னையம்மான் நன்மகவாய் வந்தாயோ. பாலமுதமுண்டு தமிழ் பமாலை பாடிந்த தளம் புகழ வரும் சம்பந்த நீதானோ. பெண்கள் சிறு வீட்டை பேணாதழித்தவர்தம் கண்கள் சிவக்க வைத்த கண்ணபிரான் நீதானோ. யாரடித்து நீ அழுதாய் அழுத கண்ணில் நீ தழும்ப அத்தை அடித்தாளோ உனக்கு அமுதூட்டும் கையாலே.
சற்றே மனம் பொறுத்து தங்கமே கண்வளராய், வாடாத பூவே வானுலகின் தாராவே, தேடாமல் வந்துதித்த செல்வ தவப்பொருளே, தென்னவர்கள் தன் மரபு செழிக்க தினந்தோறும் மன்னவர்கள் போற்ற ஐயா நீ வந்துதித்த ரத்தினமோ, குலத்துயர்வு பெற்ற முடி கோமான் துரியோதனர்க்கு கலத்து புழு மாற்ற வந்த ஐயா நீ கர்ண மகாராஜாவோ, எல்லை அளந்து முன்னாள் ராவணனை சங்கரித்து கல்லை பெண்ணாக்கி வைத்த ஐயா நீ கண்ணன் மருமகனோ, பம்பாய் கல்கத்தா பல தேச வர்த்தகத்தால் செம்பொன்னிதி தேட வந்த செல்வமே கண்வளராய், செந்தமிழும் ஆங்கிலமும் தெலுங்கு மலையாளம் எல்லாம் சொந்தமாய் கற்க வந்த என் சுந்தரமே கண்வளராய். உழக்கு சிறு சதங்கை உயர்ந்த பவன் பொற்சதங்கை, நாழிச் சிறு சதங்கை நல்ல பவன் பொற்சதங்கை, கண்ணான் சிறு சதங்கை காலில் அழுத்தும் என்று பொன்னால் சிறு சதங்கை பூட்டிவிட்டார் ஐயாக்கள். ஐயாக்கள் பூட்டிய ஆபரணம் சோதி மின்ன, பாட்டன்மார் பூட்டிய பவன் தங்கம் சோதி மின்ன, சீருள்ளார் பூட்டிய சிலம்பு கலகலக்க, மண்ணால் மனை போட்டு மாவரைத்து கோலமிட்டு, சாந்தால் மனை போட்டு சந்தனத்தால் கோலமிட்டு, மாவிலையின் தோரணமும் வளவில் அலங்கரித்து, தென்னிலையின் தோரணமும் தெருவில் அலங்கரித்து, வன்னி மரம் வகுந்து வாசலெங்கும் சோடித்து, அரும்பரும்பாய் மாலை கட்டி அணிவிப்பார் ஐயாக்கள். மல்லிகைப்பூ மாலை கட்டி வரவழைப்பரம்மான்மார். அம்மான் அரண்மனைக்கு ஐயா நீ அமைந்த மருமகனோ, மாமன் அரண்மனைக்கு ஐயா நீ வாய்த்த மருமகனோ. ஓடி விளையாடும் என் ஓவியத்தை காண்பதற்கு, சிரித்து விளையாடும் என் செல்வத்தை காண்பதற்கு, ஆயிரம் கண்கள் அமைந்தாலும் போதாது, ஒரு கோடி கண்கள் உண்டெனினும் பத்தாது.